வணக்கம். நான் நேற்று வந்து ஒரு பதிவு கொடுத்துருந்தேங்க. குளிரில் ரோஜா, கோடையில் மல்லிகை, எப்போதும் செம்பருத்தி அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதை நிரூபிக்கிற மாதிரி இன்றைக்கும் வந்துங்க ஒரு ஏழு வகையான செம்பருத்தி பூக்கள், மொ மொத்தம் இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி பூக்கள் போல் இருக்குதுங்க. பார்க்கலாம். பூக்கள் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய அழகழகான விஷயங்களும் இருக்குது. நான் எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்றேன். முதல்ல செம்பருத்திகளை பாருங்கள், எப்படி பூத்து குலுங்குறாங்க அப்படின்னுட்டு. அவ்வளோ பூக்கள்ங்க எல்லா பக்கமும். அதுக்கப்புறம் இந்த மல்லிப்பூக்கள் வந்து முதல் செட்டு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், நிறைய அரும்புகள் மறுபடியும் கட்டிகிட்ருக்கு. இந்த பூக்கள் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அடுத்த அரும்புகள் நிறையா ரெடி ஆகிட்டே இருக்குங்க. நம்ம இருவாச்சிலையும் பாருங்கள், அரும்புகள் கட்டிடுச்சுங்க நிறையா. அதுக்கப்புறம் புதுசாக வாங்கின கத்திரி செடிகள் எல்லாமே காய்களும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சைடில் கொடி ரோஸ், அப்புறம் ரெட் ரோஸ், ஒயிட் ரோஸ் எல்லாமே மொட்டுகள் வச்சுருக்கு. இன்றைக்கும் விதைகளும் இருக்குங்க. அறுவடை செஞ்சுட்டு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.